Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம prime டேயில் பர்ச்சேஸ் பண்ண video ஓப்பன் பாக்ஸ் பண்ணலான்ட்டு தான். amazon நமக்கு நாமம் போட்டானா இல்லை amazonக்கு நம்ம கோயந்தா போட்டோமான்றதை பார்க்கலாம். இது நான் 599க்கு இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் செல்ஃபி ஸ்டிக்கு. அண்ட் ஹெல்மெட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரேப்பிடோ ஓட்டலான்னு இருக்கேன், அதுக்காக ஒரு ஹெல்மெட் ஒன்று வாங்கியிருந்தேன். வீகா பிராண்ட்லேருந்து ஒரு மேட் ஃபினிஷில் பக்காவாக பங்கமாக இருக்குது. நீங்களே இது வாங்கணுன்னாலும் இதே ப்ரைஸில் தான் இருக்குது, 699ல் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது, நல்ல ஹெவி குஷன் கொடுத்து மெயினாக இந்த ரோப்க்காகவே நம்ம சேஃப்டி லாக்குக்காகவே. நான் சந்தையிலலாம் வாங்குவேன், அது நல்லா இருக்காது, இது நல்லாயிருக்கும். அண்ட் இது எதுக்காக வாங்கினேன்னா, இது ஒரு செல்ஃபி ஸ்டிக்கு. இது நம்மளே யூடியூபர் நினச்சி நானே ஒரு இதுக்காக வாங்கினேன், யூடியூப் பர்பஸ்க்காக. ஏன்னா நானே தான் என்ன video எடுத்துக்கிறேன். ஸோ அது ஒரு ஸ்டாண்டாக எண்ணம் இல்லை, அதனால் இது ஒரு ஸ்டாண்டாக இருந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி வாங்கியிருக்கேன். பார்ப்போம் ஃபியூச்சரில் எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கான்ட்டு. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னென்னா, இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஆக்சஸும் இருக்குது. என்ன ப்ளூடூத் ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம லாங்கில் இப்படி ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம லாங்காக வந்து கூட நம்ம அதை கிளிக் பண்ணால் ஓகே ஆகும்.
இது பார்த்தீங்கன்னா பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வரும். இது எப்படி ரீப்ளேஸ் அதிலே வைக்கணுன்னா பாருங்கள், இப்படி வச்சு கொஞ்சம் தள்ளினீங்கன்னா போதும், அப்படியே வழுக்கிட்டு தலைவன் வந்து உக்காந்துருவான். இது வச்ச இடமே தெரியாது, அவ்வளோ நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க, சூப்பராக. அண்ட் இன்னொரு திங் பார்த்தீங்கன்னா லைட் ஸ்பெஷாலிட்டி கொடுத்துருக்காங்க. இது ஒரு வாட்டி அழுத்தினா நல்லா ஸ்மால் ஆயிரும், ரெண்டு வாட்டி அழுத்திங்கன்னா லார்ஜ் ஆயிரும், மூணாவது வாட்டி அழுத்தினா ஆஃப் ஆகிடும். இதில் 62 இன்ச் வரைக்கும் லென்த் இருக்குது. நம்ம செல்ஃபி ஸ்டிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹெல்மெட்டும் இந்த செல்ஃபி ஸ்டிக்கும் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.